ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, என் அன்பான மகளே, உனக்காக ஒரு யோக செய்தியைத்தான் உன் அப்பா நான் இன்று கொண்டு வந்திருக்கின்றேன். என்னை மதித்து இதை முழுமையாக கேள் தங்கமே. வாழ்க்கை கனமாக இருக்கிறது என்று கவலைப்படுகின்றாயா? என்னை நினைத்து கொண்டே இரு, அனைத்தும் சரியாகிவிடும். துன்பங்கள் குறைந்து மகிழ்ச்சியை பெருக்க நீ முதல் படியில் ஏறிவிட்டாய். இனி மகிழ்ச்சி பெருக ஆரம்பிக்கும். எதிர்காலத்தை எண்ணி தேவையற்ற பயத்தை உண்டாக்கும் மனதிடம் சொல், என் இறைவன் என் அப்பன் முருகன் என்னோடு இருக்கும் பொழுது நான் ஏன் அஞ்ச வேண்டும்? உன்னை இந்த வாழ்வில் பல நேரங்களில் நான் பாதுகாப்பாக கொண்டு சென்றுள்ளேன். நீயும் நான் காட்டும் வழியில் செல்கின்றாய். மனதை மகிழ்ச்சியாக வைத்து கொண்டு இன்பத்தை பெருக்கி துன்பத்தை குறைப்பாய். உன்னுடைய பொருளாதாரம் பெருகப் போகின்றது. கவலைப்படாதே. அனைத்துக்கும் நீ தனி ஆளாக கவலைப்பட்டு உன்னுடைய உடலை பற்றி சற்றும் கவலை இல்லாமல் இருக்கின்றாய். உன்னுடைய உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள். வறுமை சிந்தனைகள் அனைத்தும் குறையும். ஆரோக்கிய பயிற்சி நீ தினமும் செய்ய வேண்டியது இந்த காலகட்டத்தில் மிகவும் அவசியம். அதை செய்து கொண்டே இரு. உன் வாழ்க்கை வெறுப்பது போல சில சமயங்களில் உணர்ந்து என்னை நினைத்து என்னை பார்த்து கதறி அழுகின்றாய். அழுகாதே, உனக்கு சரியான சமயத்தில் நான் உதவி செய்வேன். உன் மனதில் உள்ள ரகசியங்களை நீ யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே. நீ பகிர்ந்து கொள்ளும் அளவிற்கு மிக நம்பிக்கையான மனிதர்கள் உன் வாழ்வில் வருவார்கள் நிச்சயம். ஆனால் இப்பொழுது இருக்கும் உறவுகள் யாரிடத்திலும் நீ எதையும் அதிகமாக சொல்ல வேண்டாம். நீ மனதில் பாரங்களை இறக்கி வைக்க அவர்களை உனக்கு உதவுவார்கள் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் அவர்கள் அப்படியல்ல. நீ செல்லும் பொழுது பாவமாக முகத்தை வைத்து கொண்டு பின்னால் சென்று நன்றாக இவளுக்கு தேவைத்தான் என்று பேசிக்கொள்கின்றார்கள். மகளே, இவ்வுலக வாழ்க்கையில் யாரையும் அதிக அளவிற்கு நம்பாதே. உனக்கு பேச வேண்டும் என்றால் என் அருகில் வந்து அமர்ந்து என்னிடம் மனம் விட்டு பேசு. நிச்சயம் உன் மனக்குறைகள் அத்தனையும் நான் தீர்த்து வைப்பேன். என்னை தவிர ஒரு உண்மையான உறவுகள் இவ்வுலகில் உனக்கு யாருமே இல்லை. அதை நீதான் புரிந்து கொள்ள வேண்டும். யதார்த்தமாக இருக்கின்றாய். யதார்த்தமாக அனைவரிடத்திலும் அனைத்தையும் கூறுகின்றாய். அந்த யதார்த்தத்தை வைத்துக்கொண்டு இவ்வுலகில் பலரும் உன்னை கேலியாக நினைக்கின்றார்கள்.
கவலை கொள்ளாதே. நல்ல மனிதர்கள் உன்னை சுற்றி இல்லாவிட்டிலும் நான் உன் அருகில் இருப்பேன். உன்னுடைய நல்ல எண்ணத்தினாலும் நேர்மறை எண்ணத்தினாலும் நிச்சயம் உன் வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக இருப்பாய். நீ விழுந்து விட்டோம் என்று நினைக்கும் பொழுதெல்லாம் உன்னை கைப்பிடித்து தூக்கி நான் தாங்குவேன். கவலைப்படாமல் இரு. வாழ்க்கையில் நீ நினைத்தது நடக்கப் போகின்றது. நீண்ட நாட்களாக கேட்டது ஒன்று கிடைக்கப் போகின்றது. மன மகிழ்ச்சியோடு காத்து கொண்டிரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.